ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் Simbu சார் மற்றும் Vetrimaaran சார் கூட்டணியில் உருவாக இருக்க புதிய திரைப்படத்தோட டைட்டில் இணையதளத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்குது. ஸோ டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் மாசாக வந்து இருக்குது. டைட்டில் என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தோட கதை என்ன, ஸோ எப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக உருவாக இருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக Vetrimaaran மற்றும் Simbu சார் கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா இணைய போகுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தோட டெஸ்ட் ஷூட்டிங்கான ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அந்த ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தற்பொழுது டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில்லாம் வச்சுட்டாங்களாம். அதாவது இந்த ஒரு திரைப்படத்தோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜன் வகையரா அப்படின்னு டைட்டில் வைத்திருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருப்பதாக எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படம் எல்சியூவில் அமையிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது யூனிவர்ஸ் கான்செப்டில் இந்த ஒரு திரைப்படத்தை கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது வடசென்னை தொடர்ச்சியாக இந்த ஒரு திரைப்படம் இருக்கும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. எது எப்படியோ எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூட்டணி அமைஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. தற்பொழுது இந்த ஒரு கூட்டணி அமைந்து படப்பிடிப்பை தொடங்க போறாங்க. ஸோ படத்தோட டைட்டில் ராஜன் வகையரா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ டைட்டில் எப்படி இருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு கூட்டணி பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.